Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி 3 ஏக்கர் 38 சென்ட்டுங்க தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு வந்து ஊருங்க. இது பல்லடம் உடுமலை ரோடு, பல்லடம் தாராபுரம் ரோடு, ரெண்டு மெயின் ரோடுக்குமே சென்ட்ரல் இருக்குதுங்க. மரத்தில் காப்பு பாருங்க, நல்லா காப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க, எல்லாத்துக்குமே 10 வயசு தான் இருக்குங்க மரங்க. EB free service, கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பஸ் ரூட்லேயே இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் அதிக ஏரியா தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியோட லாஸ்ட்டில் ஊருங்க, இந்த பூமியோட ஃப்ரண்ட்டில் தார் ரோடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா 3 ஏக்கர் 38 சென்ட்டுங்க. நீங்கள் ரெண்டு மெயின் ரோட்டு வழியாக இந்த தோப்புக்கு வரலாங்க.